மழை வரல, எல்லா ஊருக்கும் வருது, இங்கே வரல. காற்றடிக்குது பாருங்க எப்படி இருக்குதுன்னு. முருகர் போகிறார், வேலவர். காற்று மட்டும்தான் அடிக்குது, மழை வரல. மழை மட்டும் வரதுன்னா இந்த திருப்பூருக்கு ரங்கம்பாளையத்துக்கு அவ்வளோ வலிக்குது. பாருங்க, எல்லா ஊரும் பெஞ்சிருச்சு. காலையிலேருந்து இப்படியே தான் இருக்குது வானம். ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருக்குதா? இருந்தால் தான் பரவாயில்லையே. மழை இல்லை, காற்று மட்டும்தான் அடிக்குது. காற்று அடிச்சு என்ன பிரயோஜனம்? மழை வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் எல்லா ஊருக்கும் மழை வருது, நம்ம ஊருக்கு மழை இல்லை.
அது வராத எதுக்குமா பிடிச்சி வீடியோ போட்டு?
அதான் அவர் வராததுக்கு வீடியோ போடுறேங்கிறான். எல்லா ஊருக்கும் வரும், எங்கள் ஊருக்கு மழை வராது.
இல்லையா?
இங்க இருங்க, வானம் எப்படி இருக்குது, கருக்கள் எப்படி மேலே நிற்குதுன்னு. ஒரு ஒட்டு மழை கிடையாது. காற்று மட்டும் நல்லா சிலு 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 சிலுன்னு அடிக்கும். காற்று மட்டும் தான் கிடைக்குது, மழை இல்லைங்க. காற்று வந்து ஃபுல்லாக களைச்சி விடுறது வேறு. கேட்குதுங்களா காற்று சவுண்டு? கொல்லிமலை அந்த பக்கம் எல்லா பக்கம் மழை பெய்யுதுங்க, ஆல் ரோடு. ஆனால் இந்த ஏரியா மட்டும் மழை வர்றதுன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு வருது. வராது, வர்றதே கிடையாது. போன வாரம் சனிக்கிழமை ஒரு 4 துளி விழுந்தாங்க, அதுக்கு பிறகு மழை இல்லை.